Welcome to Free Learners Corner. இன்று நாங்கள் time related phrases part 3 பார்க்க போகிறோம். ஏற்கனவே part 1, part 2ல முக்கியமான time related phrases பார்த்தோம். இன்றைக்கு all the time, at any time, in no time எப்படி எங்கே யூஸ் பண்ணுறேன்னு இலகுவாக பார்க்கலாம். முதலில் all the time. All the time எங்கே எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்ப்போம். முதல்ல all the time என்றால் என்ன? All the time என்றால் எப்போதும். அது ஆல்வேஸ், கண்டினியூஸ்லி என்ற கருத்தையும் தரும். ஆகவே all the time என்றால் எப்போதும். இப்போது எப்போதும் என்ற கருத்துப்பட எவ்வாறு வசனங்கள் சொல்வதென்று பார்ப்போம். She talks, அவள் பேசுகிறாள். அவள் பேசுகிறாள். All the time, எப்போதும். அவள் எப்போதுமே பேசிக்கொண்டிருக்கிறாள், நிறுத்துவதே இல்லை என்று ஒரு அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு இவ்வாறு சொல்ல முடியும். She talks all the time. The baby cries, குழந்தை அழுகிறது. All the time, எப்போதும். குழந்தை எப்போதும் அழுகிறது. He is busy, அவன் பிஸியாக இருக்கிறான். All the time, எப்போதும் பிஸியாக இருக்கிறான். ஆகவே உங்களுக்கு இது மிகவும் கடினமான விடயம் அல்ல. All the time என்றால் எப்போதும். உங்களுக்கு தெரிந்த வசனங்களை போட்டுவிட்டு all the time என்று சேர்த்தால் அது எப்போது என்ற கருத்து வரும். He checks his phone. Checks என்றால் சரிபார்த்தல், பல கைபேசியை பார்த்தல், அதாவது செக் பண்ணுதல் என்று வரும். He checks his phone, அவன் தனது கைபேசியை செக் பண்ணுகிறான். All the time, எப்போதும். அவன் எப்போதும் தமது கைபேசியை பார்க்கிறான் அல்லது செக் பண்ணுகிறான். She complains, அவள் குறை கூறிக்கொண்டிருத்தல், முறையிடுதல். கம்ப்ளைண்ட் என்றால் முறையிடுதல் அல்லது குறை கூறுதல். She complains, அவள் முறையிடுகிறாள். About small things, சிறிய சிறிய விடயங்களை பற்றியும் முறையிட்டுக் கொண்டிருக்கிறாள். All the time, அவள் எப்போதுமே சிறிய விடயங்களுக்கு கூட முறையிட்டுக் கொண்டிருக்கிறாள் என்று கருத்து வரும். ஆகவே she complains என்றால் அவள் முறையிடுகிறாள் அல்லது குறை கூறுகிறாள். அடுத்தது at any time. அடுத்தது என்ன? At any time. At any time என்றால் எப்போது வேண்டுமானாலும். At any time என்றால் எப்போது வேண்டுமானாலும். அதே கருத்துப்பட whenever என்றும் எங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். Whenever என்றாலும் எப்போது வேண்டுமானாலும், at any time என்றாலும் எப்போது வேண்டுமானாலும். You can call me. You உங்களால், can முடியும், call me எனக்கு அழைக்க, என்னை அழைக்க, at any time எப்போது வேண்டுமானாலும். நீ எப்போது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம். You may ask question at any time. நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். You may ask question என்றால் நீங்கள் கேள்வி கேட்கலாம். At any time என்றால் எப்போது வேண்டுமானாலும். You may ask questions at any time. நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம்.
Call me, அழையுங்கள், என்னை அழையுங்கள். மீ என்றால் என்னை. Call me at any time if you needed. If you needed என்றால் தேவைப்பட்டால், உங்களுக்கு என்னை தேவைப்பட்டால் எப்போது வேண்டுமானாலும் அழையுங்கள். Call me at any time if you needed. தேவையானால் எப்போது வேண்டுமானாலும் அழையுங்கள். Students can ask questions at any time during the class. இங்கே during என்றால் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது என்று வரும். ஆகவே வகுப்பின் பொழுது, during the class என்றால் வகுப்பின் பொழுது. Students can ask questions at any time during the class. மாணவர்கள் வகுப்பின் போது எப்போது வேண்டுமானாலும் கேள்விகள் கேட்கலாம். அடுத்தது the doctor is available. Available என்றால் எப்போது போனாலும் இருப்பார் என்றது கருத்துப்படும். எப்போது போனாலும் கிடைக்கும். The doctor is available at any time in an emergency. அவசர நிலையில் மருத்துவர் எப்போது வேண்டுமானாலும் கிடைப்பார். எமர்ஜென்சி என்றால் அவசர நிலையில். அடுத்தது in no time. அடுத்தது என்ன? In no time. In no time என்றால் உடனடியாக, நினைத்த உடனே, சற்றும் ஒரு துளியுமே தாமதமின்றி உடனடியாக செய்வதை நாங்கள் சொல்வோம் in no time, அவசரமாக. ஆகவே வெரி குயிக்லி, உடனடியாக, சற்றும் நேரமின்றி, சற்றும் தாமதமின்றி என்றால் in no time. He finished, அவன் முடித்தான், the work, வேலையை, in no time, சற்றும் தாமதமின்றி உடனடியாக வேலையை முடித்தான். In no time உடனடியாக. She finished the work in no time. அவள் வேலையை சற்றும் தாமதமின்றி முடித்தாள், உடனடியாக. He will be there here in no time. அவன் உடனே இங்கு வந்து விடுவான். He will be என்றால் எதிர்காலத்தை குறிக்கிறது. He will be here என்றால் அவன் இங்கே இருப்பான். In no time, சற்றும் தாமதமின்றி, உடனடியாக. ஆகவே அவன் உடனடியாக இங்கே வந்து விடுவான் என்றால் he will be here in no time. அவன் உடனடியாக இங்கே வந்து விடுவான். He will come here in no time என்றும் கூற முடியும். Don't worry, கவலைப்பட வேண்டாம். The technician will fix it in no time. தொழில்நுட்ப நபர் என்றால் டெக்னீஷியன், அதை உடனடியாக சற்றும் தாமதமின்றி சரி செய்து விடுவார். Will fix it என்றால் சரி செய்தல். Will fix it in no time. Don't worry, the technician will fix it no time. She learned, அவள் கற்றுக்கொண்டாள், how to use the app in no time. அவள் அந்த செயலியை, அந்த ஆப்பை எப்படி பயன்படுத்துவது என்பதை மிக விரைவாக, குயிக்காக, கற்றுக்கொண்டாள். She learned how to use the app in no time. In no time என்றால் உடனடியாக கற்றுக்கொண்டாள். ஆகவே இன்று கற்றுக்கொண்டது ரிவிஷன் பார்ப்போம். All the time என்றால் எப்போதும், At any time எப்போது வேண்டுமானாலும், whenever. At any time என்றால் எப்போது வேண்டுமானாலும், in no time உடனடியாக. ஆகவே all the time, at any time, in no time மூன்றையும் கற்றுக்கொண்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இது முதல் தடவையாக பார்ப்பதென்றால் சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் Free Learners Corner YouTube channel. Thank you.